عليكم ورحمة الله وبركاته. ربي يسر ولا تعسر وتمم بالخير وبك نستعين يا فتاح. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أرسله بالحق بشيرا ونذيرا. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا توبوا إلى الله توبة نصوحا، إلى آية آخر. وقال نبينا صلى الله عليه وسلم: من لزم الاستغفار جعل الله له من كل ضيق خرجا ومن كل هم خرجا ورزقه من حيث لا يحتسب، أو كما قال عليهم الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுக்கே உரித்தாகுக. சலாமும் சலவாத்தும் சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் நம் உயிரின் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வாழ்க்கையினுடைய வழிமுறைகளை பின்பற்றி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், இமாம்கள், பெரியோர்கள், இந்த கண்ணியம் நிறைந்த ஜும்மாவுடைய பெருநாளிலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அனைத்து நிஅமத்துகளையும் நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் லஸிமல் இஸ்திக்ஃபார், யார் பாவமன்னிப்பை வளமையாக ஆக்கிக் கொள்கின்றார்களோ அவர்களுக்கு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் மூன்று பாக்கியங்களை தருகிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹுடைய அளப்பெரும் கருணையினால் ரஜபு மாதத்தினுடைய நான்காவது ஜும்மாவிலே நாம் அமர்ந்திருக்கிறோம். இன்னும் அடுத்த மாதம் ஷாபானுடைய மாதம், அதற்கு பிறகு புனிதமான ரமலானுடைய மாதத்தை நாம் அடைய இருக்கின்றோம். இப்படிப்பட்ட காலகட்டங்களிலே அமல்கள் விஷயங்களில் நாம் அதிக கவனங்கள் செலுத்த வேண்டும். அதே போன்று நம்முடைய குற்றங்களை எண்ணி அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்யக்கூடிய அந்த பெரும் பாக்கியத்தை நாம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் இஸ்திக்ஃபாரை பாவமன்னிப்பு தேடுவதை வளமையாக ஆக்கிக் கொள்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூன்று பாக்கியங்களை தருகிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதில் ஒன்று, ஜஅலல்லாஹு லஹு மின் குல்லி லீக்கின் ஹரஜா, பாவமன்னிப்பு தேடுவதை யார் வளமையாக ஆக்கிக் கொள்கின்றார்களோ அவர்களுக்கு எல்லா விதமான நெருக்கடிகளிலிருந்தும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அவர்களுக்கு விடுதலையை தருவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். வமின் குல்லி ஹம்மின் ஹரஜா, யார் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுவதை வளமையாக ஆக்கி இருக்கின்றார்களோ அவர்களுடைய மனதில் இருக்கக்கூடிய கவலைகளே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நீக்குகிறான் என்றார்கள். வரஸகஹு மின் ஹைஸு லா யஹ்தஸிப், இந்த பாவ மன்னிப்பு தேடுவதின் காரணமாக ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அவர் நாடாத புறத்திலிருந்து அவருக்கு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ரிஸ்கை கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆக இஸ்திக்ஃபார், பாவ மன்னிப்பு தேடுவது நம் மீது கடமையாக இருக்குகின்றது. பாவ மன்னிப்பை அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்கும் பொழுது இது போன்ற பாக்கியங்களை நமக்கு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தரக்கூடியவனாக இருக்கிறான். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சொல்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், அறியாமை காலத்திலே அப்துல்லா இப்னு ஜுதுஆன் என்று சொல்லக்கூடியவர் பெரும் கொடைவள்ளலாக இருந்தார். தன்னுடைய பொருளாதாரத்தை அள்ளி அள்ளி செலவு செய்யக்கூடிய பெரும் கொடைவள்ளலாக இருந்தார். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அந்த அப்துல்லா இப்னு ஜுதுஆன் என்று சொல்லக்கூடியவருடைய குணங்களை விவரிக்கும் பொழுது அவர் நிறைய நன்மைகளை செய்யக்கூடியவராக இருந்தார். யக்ரிஉ லைஃப், விருந்தினர்களுக்கு எந்நேரமும் சமைத்து போட்டுக்கொண்டே இருப்பார். இப்படியாக பல்வேறுபட்ட நன்மைகளை அவர் செய்து கொண்டிருந்தார். முஸ்லிம் கிதாபிலே பதிவு செய்யப்பட்டு இருக்கின்றது. இந்த அப்துல்லா இப்னு ஜுதுனா ஜுதுஆன் என்று சொல்லக்கூடியவர் எந்த அளவு தன்னுடைய வீட்டில் விருந்தை அவர் வரக்கூடியவர்களுக்கு அதை கொடுப்பார் என்று கிதாபுகளிலே பதிவு செய்யப்பட்டு இருக்கின்றது. அவருடைய வீட்டிலே ஒரு பாத்திரம் தேக்ஸா இருக்கின்றது. அந்த தேக்ஸாவின் மீது ஏறுவதற்கு ஏணி வேண்டும். அது நிறைய தினமும் வருபவர்களுக்கு உணவை கொடுக்கக்கூடிய ஒரு பெரும் மாண்பாளராக அப்துல்லா இப்னு ஜுதான் என்று சொல்லக்கூடியவர் இருந்தார் என்று ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்கின்றார்கள். அது மட்டுமல்ல, அவரிடத்தில் இருந்த பண்புகள் வயகுஃபுர் ஹானின், கஷ்டப்படக்கூடியவர்களுடைய கவலைகளை உள்வாங்கி அவருக்காக வேண்டி உதவி செய்யக்கூடியவராக இருந்தார். அவருடைய கஷ்டத்தை தன்னுடைய கஷ்டமாக கருதி அந்த கஷ்டத்தை போக்குவதற்குண்டான வழியை அவர் மேற்கொள்ளக்கூடியவராகவும் இருந்தார். வயசில்லுர் ரஹ்ம, சொந்தங்களை அரவணைக்கக்கூடியவராகவும் அவர் இருந்தார் என்று ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்லிவிட்டு, இன்னும் அவரிடத்தில் இருந்த பண்புகள் வயுக்சினுல் ஜிபார், தன்னை சுற்றி உள்ளவர்களை தன்னுடைய அன்பால் அரவணைப்பால் சந்தோஷப்படுத்துவார் என்று ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய குணாதிசயங்களை பண்புகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சொல்லிவிட்டு, யா ரசூலல்லாஹ் ஃபஹல் யன்ஃபஹு தாலிக, ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கேட்கின்றார்கள் நபிகளாரிடத்திலே, அவர் செய்த நன்மையெல்லாம் அவருக்கு பலனளிக்குமா யா ரசூலல்லாஹ் என்று கேட்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா, அவர் செய்த எந்த நன்மையும் அவருக்கு பலனை தராது என்றார்கள். எவ்வளோ பெரிய நன்மைகளை செய்திருக்கின்றார், அந்த நன்மையெல்லாம் எந்த விதத்திலும் அவருக்கு பலனை தராது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லம் யகுல் யௌமன் கத், இன்னொரு அறிவிப்பிலே மர்ரத்தன் கத், அவர் ஒரு நாள் கூட, இன்னொரு அறிவிப்பிலே ஒரு தடவை கூட அல்லாஹ் மக்ஃபிர் லஹு, இறைவா என்னை மன்னித்து விடு என்று கேட்டதே இல்லை. இறைவா என்னை மன்னித்து விடு என்று அவர் கேட்டதே இல்லை. அதனால் அவருக்கு எவ்வளவு அவர் நன்மை செய்திருந்தாலும் அந்த நன்மை எல்லாம் அவருக்கு எந்த பலனையும் தராது என்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அருமையவர்களே, இது எவ்வளவு பெரிய அதிர்ச்சியான தகவலா இருக்குது. நம்மெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கோம், அஞ்சு காலம் ஐங்கி ஐங்கால தொழுகைகளை நிறைவேற்றுகின்றோம், நன்மைகள் எவ்வளவோ செய்கின்றோம், தர்மங்கள் செய்கின்றோம், நோன்பு மாதங்கள் வந்தால் நோன்பு நோக்குகிறோம், நம்மால் முடிந்த அளவுக்கு ஜக்காத்துக்கள் சதக்காக்கள் செய்கின்றோம். அருமையானவர்களே, இந்த ஜக்காத்தும் சரி நம்முடைய அமல்களும் சரி, அது நமக்கு பலனை தருமா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த அப்துல்லா இப்னு ஜுதான் என்று சொல்லக்கூடியவர் அனைத்து நன்மையும் செய்தார். ஆனால் அல்லாஹ்விடத்தில் யா அல்லாஹ் என்னை நீ மன்னித்து விடு என்று அல்லாஹ்விடத்திலே கேட்டதே கிடையாது. இதன் காரணமாக எந்த நன்மையும் அவருக்கு பலனளிக்காத நிலைக்கு அவருடைய நிலைகள் செல்கின்றது. அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, எனவே நாம் நம்முடைய நிலைகளை கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னி அஸ்தக்ஃபிருல்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய நிலை குறித்து சொல்கின்றார்கள், நான் ஒவ்வொரு நாளும் எழுபது தடவை யா அல்லாஹ் என்னை நீ மன்னித்து விடு என்று நான் கேட்கிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். ஒவ்வொரு நாளும் எழுபது தடவை அல்லாஹ்விடத்தில் இருகரம் ஏந்தி யா அல்லாஹ் என்னை நீ மன்னிப்பாயாக, யா அல்லாஹ் என்னுடைய குற்றங்களை நீ மன்னிப்பாயாக என்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள் என்று ஹதீஸ்களை நாம் பார்க்க முடிகின்றது. எந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாஃபிரல்லாஹு மா தகத்தம மின் தம்பிக வமா தஅக்கர், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய முன்பின் பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்ட நிலையில், பெருமானாருடைய வாழ்க்கையில் பாவங்கள் என்பது நிகழவில்லை. அல்லாஹ்வினால் உத்தரவாதம் கொடுக்கப்பட்ட நபிகளார், உங்களுடைய முன்பின் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்ட நிலையில் நீங்கள் இருக்குகின்றீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சிறப்புகளை அல்லாஹ் நமக்கு குறிப்பிட்டு இருக்க, அப்படிப்பட்ட பாவமே இல்லாத நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் நாம் எழுபது தடவை யா அல்லாஹ் என்னை நீ மன்னிப்பாயாக என்று அல்லாஹ்விடத்திலே நான் இஸ்திக்ஃபார் பாவ மன்னிப்பு தேடுகிறேன் என்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சையதினா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஹதீஸ் கிதாபுகளை அதிகம் அறிவித்த சஹாபி சையதினா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அந்த சஹாபி அவர்கள் ஒரு நாளைக்கு பன்னெண்டாயிரம் தடவை இஸ்திக்ஃபார் செய்வார்கள். தன்னுடைய பாவங்களை எண்ணி அல்லாஹ்விடத்திலே ஒரு நாளைக்கு பன்னெண்டாயிரம் தடவை யா அல்லாஹ் என்னை நீ மன்னிப்பாயாக என்று அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபார் செய்வார்கள். அருமையானவர்களே, நம்முடைய நிலைகளை கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். நம்ம எவ்வளவு தவ தப்புகளை இன்னைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், எவ்வளவு பாவங்களை இன்னைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த பாவத்தை எண்ணி அல்லாஹ்விடத்தில் தௌபா தேடியதுண்டா? அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பை நாம் தேடி இருக்கின்றோமா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஹதீஸ் ஒன்றை அறிவிக்கின்றார்கள், மன் ஹஸ்ஸல மையித்தன், யார் இறந்து போன மௌத்தை குளிப்பாட்டுகின்றார்களோ, வகஃபனஹு, அந்த இறந்து போன ஜனாசாவுக்கு யார் கஃன் தஃபன் இடுகின்றார்களோ, வஹன்னகஹு, மையத்திற்கு யார் நறுமணம் பூசுகின்றார்களோ, வஹமலஹு, அந்த ஜனாசாவை தன்னுடைய தோளில் சுமந்து யார் மஸ்ஜிதுக்கு எடுத்து செல்கின்றார்களோ, வசல்லா அலைஹி, அந்த ஜனாசா தொழுகையிலே யார் கலந்து கொண்டு ஜனாசா தொழுகையை நிறைவேற்றுகின்றார்களோ, வலம் யூபுச அலைஹி மா ரஆ, அதே போன்று அந்த மையத்திடத்திலே இருக்கக்கூடிய குறைகளை வெளியே சொல்லாமல் யார் மறைத்து விடுகின்றார்களோ, ஹரஜ மின் ஹதீஅதி மிஸ்லமா வலதத்துக்கு உம்முஹு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவர் அன்று பிறந்த பாலகனை போன்று பாவமே இல்லாதவர்களாக அவர் மாறிவிடுவார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். இன்னைக்கு ஜனாசாவை நம்ம பயப்படுறோம், மைத்தாங்குலைக்கு போறதுக்கு பயப்படுறோம், என்னமோ நம்மளே கூப்பிட்டு இழுத்துட்டு போயிடுவார் போல அப்படின்னு நினைக்கிறோம். பெருமானாருடைய வாழ் வாழ்க்கையை பாருங்கள். ஜனாசாவை குளிப்பாட்டக்கூடியவர்கள், ஜனாசாவுக்கு கஃனிடக்கூடியவர்கள், ஜனாசாவிற்கு நறுமணம் பூசக்கூடியவர்கள், இந்த ஜனாசாவை சுமந்து செல்லக்கூடியவர்கள், இந்த ஜனாசா தொழுகையிலே பங்கு பெற்று அந்த தொழுகையை நிறைவேற்றக்கூடியவர்கள், ஜனாசாவினுடைய குறைகள் இருந்தால் அந்த குறையை வெளியே சொல்லாதவர்கள், அன்று பிறந்த பாலகனாக எந்த பாவமும் இல்லாதவராக அவர் மாறுகிறார் என்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அருமையான பெரியோர்களே, இவ்வளோ பெரிய பாக்கியம் இது. இன்னைக்கு ஜனாசா தொழுகையில் கூட வித்தியாசங்கள். ஏழைகளாக இருந்தால் அந்த கூட்டம் கம்மியாக இருக்குது. இதே வசதி படைத்த குடும்பத்தார்களில் ஒருவர் மௌத்தை தழுவிவிட்டார், பள்ளி நிரம்பி ஜனாசா தொழுகைக்கு நிற்க கூட இடங்க, அவ்வளவு கூட்டம். இறந்து விட்டவர்கள் ஒரு முஸ்லீம், இந்த பார்வை தான் நம்மகிட்ட இருக்கணும். ஏழையா பணக்காரர்களா என்ற கான்செப்ட் நம்மகிட்ட இருக்கக்கூடாது. ஜனாசா என்று சொல்லிவிட்டால் அதில் கலந்து கொண்டு அதற்குண்டான செயல்களை செய்வதுதான் ஒரு முஸ்லீமினுடைய ஃபர்லான விஷயம். ஆனால் இன்று நம்மிடத்தில் இருக்கக்கூடிய நிகழ்வுகள் பிரித்து அந்த ஜனாசா தொழுகையினுடைய விஷயத்தில் கூட, இந்த ஜனாசாவில் கலந்து கொள்ளக்கூடிய விஷயங்களில் கூட இன்று நமக்கு மத்தியிலே பிரிவினைகள், ஏழைகளால் இருந்தால் ஒரு மாதிரி, வசதி படைத்தவர்களாக இருந்தால் ஒரு மாதிரி என்று நடக்கக்கூடிய ஒரு மிகவும் கேவலமான ஒரு நிகழ் நடைபெறுகின்றது. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஜனாசாவில் கலந்து கொண்டு அதற்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யக்கூடியவர்களுக்கு பெருமானாரின் மூலமாக சொல்லப்படக்கூடிய சுப செய்தி, பாவமே இல்லாதவராக அவர் இருக்கிறார், அன்று பிறந்த பாலகனை போன்றவர் மாறிவிடுகிறார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தருவானாக.
அருமையான பெரியோர்களே, ஹஜ்ஜுடைய கடமையிலே ஹஜ்ஜுக்கு சென்றவர் இஹ்லாஸான முறையில் அல்லாஹுவை அல்லாஹுக்காக வேண்டி ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றினார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜை நிறைவேற்றியவர்களுக்கு கிடைக்கக்கூடிய சன்மானம் கயௌமின் வலதத்துகு உம்முஹு, அன்று பிறந்த பாலகனாக அவர் இல்லம் திரும்புகிறார். ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹாஜிக்கு கிடைக்கக்கூடிய சன்மானம் அன்று பிறந்த பாலகனாக அவர் இல்லம் திரும்புகிறார். இதே போன்றுதான் ஜனாசாவினுடைய அந்த கடமைகளை செய்யக்கூடியவர்களுக்கும் அன்று பிறந்த பாலகனாக பாவமே இல்லாதவராக அவர் மாறிவிடுகிறார் என்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அருமையானவர்களே, ரமலான் நம்மை நெருங்கி கொண்டு இருக்கின்றது. அதிகம் நம்முடைய கவனம் இபாதத்துக்களில், வணக்க வழிபாடுகளில் அதிக கவனத்தை நாம் எடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மூன்று விஷயத்தை மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஜும்மா தொழுகைக்காக வேண்டி யார் நடந்து வருகின்றார்களோ, இரண்டாவது வல் ஜுலூசு பில் மசாஜிதி ஹல்ஃப ஸலாத்தின், தொழுகையை முடித்ததற்கு பிறகு அதே இடத்தில் கொஞ்ச நேரம் உட்கார்வது. மூன்றாவது இப்லாஉல் உதூ ஃபில் மகாரிஹ், மனம் வெறுக்கக்கூடிய நேரத்திலும் யார் ஒழுவை பரிபூர்ணமாக செய்கின்றார்களோ, ஸாலிக ஆஸ பிஹைரின் வ மாத்த பிஹைரின், அவர் இந்த உலகத்திலே நலமோடு வாழ்வார், மரணம் மரணிக்கும் போதும் அவர் நலமாக மரணிப்பார் என்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அருமையானவர்களே, இன்னைக்கு ஜும்மா தொழுகைக்கு வருவதே இன்னைக்கு வந்து முன்கூட்டி வரக்கூடிய சூழல் குறைந்து போயிருச்சு. அதிலும் நடந்து வரக்கூடிய சூழல்களும் குறைந்து போயிருச்சு. மஸ்ஜிதிலே தொழுகை சலாம் ரெண்டாவது சலாம் கொடுத்தது தான், அடுத்த நிமிஷம் எல்லாம் செருப்பை மாட்டிட்டு பள்ளியை விட்டு போகக்கூடிய சூழ்நிலைகள் தான். யாரும் அதே இடத்தில் தங்கி உட்கார்ந்து செல்லக்கூடிய பழக்கம் இல்லை. அருமையானவர்களே, இது போன்ற செயல்பாடுகள் நம்மிடத்தில் இல்லாததின் காரணமாக நிறைய பாதிப்புகளை, நன்மைகளை நாம் இழக்கக்கூடிய சூழலுக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒவ்வொரு செயல்முறைகளும் நாம் பார்க்க வேண்டும். யார் இவ்வாறெல்லாம் நடந்து கொள்கின்றார்களோ, வகான ஃபி ஹதியதி கயௌமின் வலதத்துகு உம்முஹு என்றார்கள். அன்று பிறந்த பாலகனாக அவர் பாவமே இல்லாதவராக மாறிவிடுகிறார் என்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
ஆக நமது பாவம் அழிவதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிமுறைகளை நமக்கு சொல்லித் தந்திருக்கின்றார்கள். அதை நாம் தேடி தேடித்தான் நாம் அதை செய்தாக வேண்டும். அருமையானவர்களே, இது குறைந்து போனதின் காரணமாக நம்முடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படாத நிலையிலே மிகப்பெரிய சோதனைக்கு உள்ளாக்கப்படக்கூடிய சூழல் நம்மிடத்திலே ஏற்பட்டு இருக்கின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சின்ன சின்ன செயல்கள், அந்த செயல்களை நீங்கள் கவனம் எடுக்கும் பொழுது அது உங்களுக்கு அதிகமான நன்மைகளை பெற்றுத் தருகிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒண்ணுமில்லை, ஒவ்வொரு நாளும் நாம் சாப்பிட உட்காரும் பொழுது ஒரு சிறிய துவாவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்ம கற்றுத்தந்திருக்கின்றார்கள். பிஸ்மில்லாஹி வாலா பரக்கத்துல்லா அல்லது பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் என்ற துவா. அதே போன்று தொழுகை சாப்பிட்டு முடித்ததற்கு பிறகு மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அற்புதமான துவாவை நமக்கு சொல்லித் தந்திருக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்அமனி ஹாதா வ ரஸக் வ ரஸக்கனீஹி மின்ஹு மின் கைரி ஹவுலின் மின்னி வலா குவ்வத்தின் என்ற துவாவை சாப்பிட்டு முடித்ததற்கு பிறகு நீங்கள் ஓதுங்கள். இறைவா, நீயே எனக்கு இந்த உணவை கொடுத்தாய், என் உழைப்பின் மூலமாகவோ என்னுடைய முயற்சியின் காரணமாகவோ எனக்கு எதுவும் நடைபெறவில்லை என்று அல்ஹம்துலில்லாஹ் உனக்கே எல்லா புகழும் என்று யார் சொல்கின்றார்களோ, ஆய்வாளர்கள் நமக்கு சொல்கின்றார்கள், ஒரு கவல உணவை நாம் உட்கொள்ளும் உட்கொள்ளும் பொழுது அதிலே முப்பத்தி ரெண்டு பேருடைய உழைப்பு அதில் இருக்கின்றதா. ஒரு கவல உணவை நாம் சாப்பிடுகின்றோமே, அந்த ஒரு கவல உணவில் முப்பத்தி ரெண்டு பேருடைய உழைப்பு அதிலே இருக்கின்றது. அதற்காக வேண்டி உழக்கூடியவர்கள், அந்த வயக்காட்டை உழக்கூடியவர்கள், பயிரிடக்கூடியவர்கள், பராமரிக்கக்கூடியவர்கள், அந்த நெல்லை அரிசியாக மாற்றக்கூடியவர்கள், இப்படியாக முப்பத்தி ரெண்டு நபர்களுடைய உழைப்பு ஒரு கவல உணவில் இருக்குகின்றது என்று ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். ஆக நம்முடைய உழைப்பின் காரணமாகவோ நம்முடைய முயற்சி முயற்சியின் திறமையின் காரணமாக அல்லாஹ் இதை நமக்கு தரவில்லை என்று இந்த வார்த்தையை சொல்லி யார் எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே என்று அல்லாஹுவை புகழ்கின்றார்களோ, உஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி வ மா தஅக்கர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவருடைய முன்பின் பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படுகின்றது என்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆக சின்ன சின்ன துஆ சாப்பிடும் போது, தூங்கும் பொழுது, கழிவறைக்கு செல்லும் பொழுது, இப்படியாக சின்ன சின்ன துவாக்களை நம்முடைய வாழ்க்கையில் அன்றாடம் நாம் நடக்கக்கூடிய நிகழ்வுக்கு ஒரு சிறிய சிறிய துவாக்களை நமக்கு பெருமானார் கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். இதனுடைய நம்முடைய வாழ்க்கையில் வளமைப்படுத்தும் பொழுது பாவமே இல்லாதவர்களாக மாறுகிறோம்.
அருமையான பெரியோர்களே, எத்தனை பேர் நம்ம இன்னைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், எத்தனை பேர் இந்த துவாவை நம்ம ஓதுறோம், எவ்வளவு பெரிய நன்மைகளை இழந்து கொண்டு இருக்குகின்றோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹுடைய மன்னிப்பு இருக்குகின்றதே அது விசாலமானது. அள்ளி அள்ளி ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நமக்காக வேண்டி தருவதற்கு அவன் தயாராக இருக்குகின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துவா ஒன்றை நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். அஸ்தக்ஃபிருல்லாஹுல் அலியுல் அலீம் அல்லதீ லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலைஹ். இந்த தஸ்பீகை யார் ஒரு நாளைக்கு மூணு தடவை ஓதுகின்றார்களோ ஐந்து விதமான பாக்கியங்கள் அவர்களுக்கு கிடைக்குகின்றது. அஸ்தக்ஃபிருல்லாஹுல் அலியுல் அலீம் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலைஹ். இதை மூணு தடவை ஓதினால் ஐந்து விதமான பாக்கியங்கள் அவர்களுக்கு கிடைக்குகின்றது. ஒன்று, அவர் போர்க்களத்திலிருந்து புறமு புறமுதுகிட்டு ஓடிவிட்டாலும் அவருடைய பாவத்தை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் மன்னிக்குகிறார். போர்க்களத்திற்கு சென்றவர் அந்த போரிலே முழுமையாக பங்கு பெற வேண்டும். அதிலிருந்து விரண்டு வருவது பெரும்பாவம். ஆனால் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் இதை ஓதியதின் காரணமாக அவருடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிக்குகிறான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒன்று. இரண்டாவது, அவருடைய பாவம் கடல் நுரையளவு இருந்தாலும் மன்னிக்கப்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மூன்றாவதாக, மரத்தினுடைய இலைகள் எவ்வளவு இருக்குகின்றதோ, மரத்தினுடைய இலையை நம்ம எண்ண முடியுமா? இப்ப அந்த அளவு எண்ண முடியாத அளவுக்கு பாவங்கள் இருந்தாலும் அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றது என்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நான்காவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் இந்த தஸ்பீகை மூன்று தடவை ஓடுகின்றார்களோ மணல் துகள் அளவு பாவங்கள் இருந்தாலும் மன்னிக்கப்படும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஐந்தாவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உலகம் தோன்றிய நாள் முதல் அழியும் நாடும் வரை எத்தனை நாட்கள் இருக்குகின்றதோ அத்தனை நாட்கள் பாவம் இருந்தாலும் இந்த தஸ்பீகை மூன்று தடவை ஓதியதன் காரணமாக அவருடைய பாவங்கள் அவ்வளவு இருந்தாலும் மன்னிக்கப்படும் என்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆக கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, சிறிய சிறிய விஷயங்கள், துவாக்கள், தஸ்பீகள் நமக்கு பெரும் பலன்களை, பெரும் நன்மைகளை நமக்கு அது தரக்கூடியதாக இருக்குகின்றது. அல்லாஹ்விடத்திலே நாம் தொழுகையாக இருந்தாலும் சரி, இன்னும் பிற நன்மைக்கான செயல்களாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்விடத்திலே யா அல்லாஹ் என்னுடைய தொழுகையை நீ ஏற்றுக்கொள்வாயாக, யா அல்லாஹ் என்னுடைய ஜக்காத்தை ஏற்றுக்கொள்வாயாக, சதக்காவை ஏற்றுக்கொள்வாயாக என்று அல்லாஹ்விடத்திலே துவா கேட்க வேண்டும். அதே நேரத்தில் நம்முடைய பாவத்தை எண்ணி அல்லாஹ்விடத்திலே மனம் உருகி அல்லாஹ்விடத்திலே நாம் தௌபா செய்து மீள வேண்டும். எவ்வளவு நன்மைகளை செய்திருந்தாலும் சரி, அல்லாஹ்விடத்திலே யா அல்லாஹ் என்னை நீ மன்னிப்பாயாக என்று கேட்காதவரை அந்த நன்மைகள் எல்லாம் நமக்கு எந்த விதத்திலும் பலனை தராது என்பதை நாம் இந்த ஹதீஸுகளின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள முடிகின்றது. எனவே அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, பரக்கத்துக்கள் நிறைந்திருக்கக்கூடிய மாதங்கள் ரஜபுடைய மாதம் வந்திருக்கின்றது. அடுத்த ஷஅபானுடைய மாதம் இன்னும் ஒரு சில நாட்கள் நம்மை வடைய வந்து அடைய இருக்குகின்றது. அந்த ஒரு மாதத்திற்கு பிறகு நன்மைகளை நமக்கு பன்மடங்குகளாக அதிகரித்து தரக்கூடிய புனிதமான ரமலானுடைய மாதம் வர இருக்குகின்றது. இது போன்ற காலங்களில் நம்முடைய காலங்களை, நேரங்களை நாம் நன்மைகள் செய்வதற்கு நாம் தயார்படுத்தி கொள்ள வேண்டும். பாவமன்னிப்புகளை தேடி அல்லாஹ்விடத்திலே புனிதர்களாக மாறுவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். அன்று பிறந்த பாலகன் என்று சொல்லக்கூடிய அருமையான ஒரு தகவலை, பாவமே இல்லாதவர்களாக மாற்றக்கூடிய செயல்பாடுகள், சின்ன சின்ன அந்த செயலின் மூலமாக அல்லாஹ் அதை நமக்கு தருவதற்கு காத்திருக்கின்றான். இதையெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் கவனித்து அதை செயல்படக்கூடியவர்களாக என்னையும் உன்னையும் உங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி அருள்வானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.